வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளித்து கொண்டிருக்கின்றீர்கள், உங்களுடைய வலையொலியாக மாற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையிலே எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அதாவது ஒரு பெரிய சந்தோஷத்தை அது எனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்வது என்றுதான் தெரியவில்லை. சங்க காலத்திலே ஒரு விடயத்தை குறித்து குறிப்பிட்டிருப்பார்கள். அதாவது ஒரு குறிப்பிட்ட பகுதியிலே பெண் யானை நடந்து செல்கின்ற பொழுது அந்த மணல் பகுதிகளிலே அந்த பெண் யானையுடைய கால் தடம் பதிந்து விடுமா. அந்த கால் தடத்தில் அங்கு இருக்கக்கூடிய பூக்கள் மற்றும் அங்கு இருக்கக்கூடிய நறுமணப் பொருட்கள் இவைகளெல்லாம் கலந்து வருகின்ற நீர் அங்கு வந்து தங்கி நிற்குமாம் அந்த கால் தளத்தில். அப்பொழுது அந்த பக்கத்தில் செல்லக்கூடிய விலங்கினங்கள் அந்த தண்ணியை பருகி அவைகள் மயக்கம் கொள்ளக்கூடிய ஒரு நிலையை, சந்தோஷ மயக்கத்தில் அவைகள் செல்லக்கூடிய ஒரு நிலைமையை எடுக்கும் என்று சங்க காலத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பாடலிலே குறிப்பிட்டிருக்கும். ஏறக்குறைய நீங்கள் எனக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவு என்னை அந்த கோணத்தில் தான் வைத்திருக்கின்றது. அப்படி ஒரு சந்தோஷத்தை தான் மனதிற்குள் எனக்கு கட்டி வைக்கின்றது. அந்த சந்தோஷத்தோடு தான் தினமும் உங்கள் முன்னால் பேசிக் கொண்டிருக்கின்றேன். எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் யாராவது இருக்கும் என்றால் அவர்கள் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். இன்னும் பல விடயங்களை குறித்து நாங்கள் பேசுவதற்கு அது ஒரு பெரிய களத்தை உருவாக்குவதாக இருக்கும். இன்று தமிழர் பகுதியில் மிக பிரதானமாக பேசப்படுகின்ற விடயம் ஒன்று அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக அனைத்து ஊடகங்களும் அந்த செய்திக்குத்தான் முதன்மை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதுதான் பதிவு. புலனாய்வுத்துறையின் சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒருவர் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் பல முக்கிய தலைவர்களை கைது செய்வதற்கான ஒரு அதிரடி நடவடிக்கை எடுப்பதற்கு புலனாய்வுத்துறை வேகம் கட்ட தொடங்கி இருக்கிறது என்பதுதான் அந்த செய்தி. யாரை புலனாய்வுத்துறை கைது செய்திருக்கின்றது, அந்த கைது செய்திருக்கக்கூடிய நபருடைய பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன, யாரை மையப்படுத்தி அடுத்த நகர்வு நகரத் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, இதுதான் ஒரு பிரதான கேள்வி. முன்பு ஆட்சியில் இருந்தவர்களோடு மிக நெருக்கமாக இருந்த இவர்கள் அப்பொழுதே இவர்கள் மீது இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த வழக்கை ஆட்சியில் இருந்தவர்களோடு இவர்கள் நெருக்கமாக இருந்த காரணத்தினால் ஆட்சியாளர்கள் இந்த வழக்கை பரண் மீது தூக்கி போட்டுவிட்டு அமைதியாகிவிட்டார்கள். ஆனால் இந்த வழக்கின் பின்னணியில் அது பாதிக்கப்பட்ட பெண்மணி இந்த வழக்கை மீண்டும் எடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டோடு அவருடைய பயணம் இருக்கின்றது.
ஆட்சி மாற்றம் ஏற்படுகின்றது. புலனாய்வுத்துறையிடம் இந்த வழக்கை நீங்கள் மீண்டும் எடுத்து எங்களுக்கான நியாயம் கிடைக்க வேண்டும் என்று அந்த பெண்மணி வழக்கை மீண்டும் எடுத்து விசாரிப்பதற்கான ஒரு களத்தை முடுக்கிவிடுகின்றார். அதன் அடிப்படையில் புலனாய்வுத்துறை விசாரணை எடுக்கின்றது. இந்த விசாரணையின் அடிப்படையில் பிள்ளையான் அவர்களிடம் விசாரிக்கப்படுகிறது, புலனாய்வுத்துறை விசாரித்தது புலனாய்வுத்துறை என்கின்ற செய்தியை சொல்கிறார்கள். சொன்ன அந்த பிள்ளையான் அவர்களிடம் விசாரித்ததின் அடிப்படையில் பிள்ளையான் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சிலரை இவர்களெல்லாம் இந்த விடயங்களில் ஈடுபட்டு இருந்தார்கள் என்று சொன்னதாக செய்தி. அதன் அடிப்படையில் இனிய பாரதி என்பவரை கைது செய்திருக்கின்றார்கள். இந்த இனிய பாரதி அவர்கள் பிள்ளையான் அவர்களோடும் கருணா அவர்களோடும் மிக நெருக்கமாக பயணித்தவர் என்றும் அவர்கள் கட்சி சார்பில் பதவிகளையெல்லாம் பெற்றுக்கொண்டு பயணித்தவர் என்பதும் அனைவராலும் அறியக்கூடிய ஒரு செய்தி. இந்த சூழலில் இப்பொழுது புலனாய்வுத்துறை பிள்ளையான் அவர்களுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் இனிய பாரதியை கைது செய்திருக்கிறது என்பதுதான் பரவலாக ஊடகங்கள் வைக்கக்கூடிய செய்தி. முதலில் இந்த கைதை குறித்து பெரிதாக பேசுபடு பொருள் உருவாகவில்லை. ஆனால் இப்பொழுது அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் தொடர்ச்சியாக வர வர இந்த கைதை மையப்படுத்திய செய்தி ஒரு பிரதான களத்தை எட்டக்கூடிய ஒரு இடத்திற்கு வந்திருக்கிறது. அப்படியென்றால் இந்த கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபரின் பின்னணியில் என்ன விடயங்கள் நடந்திருக்கும் என்கின்ற கேள்விகளும் எழும்புகின்றன. அப்படி அந்த கேள்விகள் எழும்புகின்ற பொழுது பல செய்திகளும் பரவத் தொடங்குகிறது. இந்த செய்திகளுக்கான ஆதாரங்கள் இவைகள் உண்மைகளாக இருக்குமா என்கின்ற விடயங்களை எல்லாம் புலனாய்வுத்துறையை சார்ந்தவர்கள்தான் விசாரித்து வெளியே சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. மற்றபடி இப்பொழுது இந்த வருகின்ற இந்த செய்திகள் அனைத்துமே ஒரு செவிவழி செய்தியாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். இவர்கள் பல கொலைகளை செய்திருக்கக்கூடிய களங்களும் ஒரு 5 பேரை கொன்று தங்களுடைய வீட்டிலே புதைத்து வைத்து விட்டார்கள் என்கின்ற செய்திகளும் இன்று ஊடகங்கள் மத்தியிலே மிக பிரதானமாக பேசப்படுகிறது. தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு செயல்பட்டு தமிழ் மக்களையே அழிக்கக்கூடிய நகர்வுகளை இவர்கள் எடுத்திருந்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு தான் இப்பொழுது வலுவடைந்து கொண்டு இருக்கின்றன. எனவே புலனாய்வுத்துறை நடத்தி இருக்கக்கூடிய விசாரணை இன்னும் வேகங்கட்ட தொடங்குகின்ற பட்சத்தில் இந்த இனிய பாரதி அவர்களோடு மிக நெருக்கமாக இருந்தவர்கள் பக்கம் கைது நடவடிக்கைகள் திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். அதன் அடிப்படையில் கருணா அவர்கள் கூட கைது செய்யப்படலாம் என்கின்ற ஒரு செய்தியும் பரவலாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றது. உண்மையிலே கருணா அவர்களை கைது செய்வதற்காகத்தான் இனிய பாரதியை கையில் எடுத்து புலனாய்வுத்துறை விசாரணைகளை முடுக்கி விட்டிருக்கிறதா என்கின்ற கேள்வியும் பல மட்டங்களில் எழுப்பப்பட்டு கொண்டு இருக்கின்றன.
தற்பொழுது வடக்கு கிழக்கு பகுதியில் மிக பிரதானமாக பேசப்படுகின்ற ஒரு செய்தியாக இனிய பாரதியுடைய கைது அமைந்திருக்கிறது என்றும், விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கின்ற செய்தியும், காவல்துறையும் புலனாய்வுத்துறையும் அதனை மையப்படுத்தி மிக தீவிரமான ஒரு தேடலை கையில் எடுத்துக்கொண்டு முன்னேறிக் கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகளும் வந்த வண்ணம் இருக்கின்றன. கருணா அவர்களுக்கு எதிரான ஒரு சிக்கலை உருவாக்குவதற்கு திட்டமிட்டு இதுபோன்ற கட்டுக்கதைகள் பரப்பப்படுகிறதா என்ற கேள்வியை கருணா அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய விடயத்தையும் நம்மால் புறந்தள்ள முடியவில்லை. ஆனால் இனிய பாரதியை மையப்படுத்தி வருகின்ற செய்திகள் அனைத்துமே ஒரு பெரும் அழிவை செய்யக்கூடிய களத்தை கையில் எடுத்திருந்தார் என்கின்ற விடயங்களை பலர் செய்திகளாக சொல்லிக்கொண்டு இருக்கின்றார்கள். அப்படியென்றால் இந்த விசாரணை வேகம் கட்டுகின்ற பொழுது, இந்த விசாரணை வேறொரு கோணத்தில் செல்கின்ற பொழுது, இந்த இனிய பாரதியோடு யார் நெருக்கமாக இருந்தார் என்கின்ற களத்தை காவல்துறை கையில் எடுக்கின்ற பொழுது கருணா அவர்களுக்கு அது பெரும் சிக்கலாக மாறும் என்கின்ற ஒரு கருத்தும் இப்பொழுது உலாவர தொடங்கி இருக்கின்றன. பிள்ளையான் அவர்கள் கருணா அவர்களும் சிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தன்னுடைய வாக்குமூலத்தை கொடுத்து இதுபோன்ற சிக்கலை உருவாக்கி இருக்கிறாரா என்கின்ற ஒரு கேள்வியும் எழும்பாமல் இல்லை. ஆனால் இப்பொழுது ஒட்டுமொத்தமாக பேசப்படுகின்ற ஒரு விடயம், இனிய பாரதி அவர்களிடம் காவல்துறை எடுக்கக்கூடிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் காவல்துறை எடுக்க இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் பல அதிர்வு தகவல்களை தரும் என்கின்ற ஒரு பரபரப்பும், சிலருடைய கைதுகள் தொடரும் என்கின்ற பரபரப்பும் இப்பொழுது தமிழர் தாயகத்தில் வேகமாக பரவ தொடங்கி இருக்கின்றன. உண்மையிலே இனிய பாரதியின் கைதின் பின்னால் என்ன இருக்கிறது? அதன் பின்னால் இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன? இலங்கை ஆட்சியாளர்கள் உடைத்து அதை வெளியே கொண்டு வருவார்களா என்பதுதான் இன்றைய பிரதான கேள்வியாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.